இந்த நாளிலே பேசும்படி ஆண்டவர் 2 நாளுக்கு முன்னதாகவே இந்த வார்த்தையை கொடுத்தார். உன் கண்கள் காணும். ஆண்டவர் இங்கே ஏறிட்டு பார்க்க வைக்கிறார், கவனித்து பார்க்க வைக்கிறார், உற்று பார்க்க வைக்கிறார். நான் ஏறிட்டு பார்க்க கூடாதபடிக்கு என் கண்களில் இருந்த அடைப்பை கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் நீக்குகிறார். ஆண்டவர் கேட்கிறார், எதையாவது காண்கிறாயா? ஆமென். இப்படி ஒரு கேள்வியை ஆண்டவர் வைக்கிறான்னு வைங்களேன். இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணி எதையாவது கண்டாயா, எதையாவது அப்படின்னா நம்ம சொல்றது நமக்கும் விளங்காது. நான் நடக்கிற மனுஷரை மரங்களை போல பார்க்கிறேன். இல்ல, இப்படி இல்ல, அப்படியா ஏதாவது ஒண்ணு தெரியுது இல்ல, அப்படி போ, அப்படி விடல. ஆண்டவர் பார்க்க வேண்டியதை பார்க்க வைக்கிற ஆண்டவர் அவர்தான் என் வாழ்க்கையில என் கண்கள் காணும்படி ஒரு தெளிவை உண்டு பண்ணுகிறார். நாம் பார்க்க வேண்டியவைகளை நம் கண்கள் தெளிவாய் காணும்படி செய்கிறவர். ஆண்டவர் பார்க்க வைக்கும் போது, கண்களை ஏறெடுத்து நம்மை காண வைக்கும் போது என்ன உண்டாகும் என்று ஏசாயா 66:14 சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து, நீங்கள் அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து. When you see this, your heart shall rejoice. நீங்கள் அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இது கர்த்தருடைய கரத்தின் கிரியை இது. அப்போ சில காரியத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஆரோக்கியம் வருது, சில காரியத்தை பார்க்கும்போது இருக்கிற ஆரோக்கியம் போகிறது. நீங்கள் அதை காணும் போது சிலர் பாருங்க ரொம்ப படுக்கையிலே இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், எழுப்பிடுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, வெளியூர்ல இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க, படுக்கையிலே இருப்பாங்க, எழும்பி ஒண்ணுமே செய்ய முடியாது. நேரா வந்ததும் எங்க இருந்து அந்த உற்சாகம் வருதுன்னு தெரியாது. நீங்கள் அதை காணும் போது அப்ப அது ஆண்டவருக்கு தெரியுது, இவன் எதை பார்த்தா ஆரோக்கியம் அடைவான், இவன் எதை பார்த்தா இவனுடைய மனக்காயம் மாறும், இவன் எதை பார்த்தா இவன் திரும்பி பசும்புல்லை போல செழிப்பான். கர்த்தருக்கு தெரியும். அவர் தெரிந்து அவர் தம்முடைய கரத்தை நீட்டி நாம் காண வேண்டியதை நம் கண்கள் ஏறிட்டு பார்க்கும்படிக்கு நமக்கு உதவி செய்கிறார். ஏசாயா 60வது அதிகாரம் அதனுடைய 4-5 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார்.
அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்தில் இருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். பிள்ளைகளுடைய காரியத்தில் காண வேண்டியவைகள், பிள்ளைகளுடைய காரியத்தில் காண வேண்டியவைகள். தூரத்தில் இருக்கிறாங்க, கையற்ற தூரத்தில் இல்ல. கையற்ற தூரத்தில் இல்லைன்னா எந்த தொடர்பும் இல்லாம இருக்கிறாங்க. ஆண்டவர் உன் கண்களை ஏறெடுத்து பார். அப்ப ஆண்டவர் இதெல்லாம் செய்ய முடியுமா? ஆண்டவரால் இதெல்லாம் செய்ய முடியும். அதனாலதான் ஆண்டவர் கேட்கிறார், எதையாவது காண்கிறாயா? இந்த 22வது நாளிலே இந்த செய்தியை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னை நோக்கி இந்த வார்த்தை வருகிறது. எதையாவது காண்கிறாயா? கண் காண்கிறேன்னா காண்கிறேன்னு சொல்லு, காணலன்னா காணலன்னு சொல்லு. அவன் தனக்கு எப்படி தெரியுதோ அப்படி சொன்னா, எப்படி தெரியுதோ அப்படி சொன்னவனை எப்படி தெரிய வைக்கணுமோ அப்படி தெரிய வைத்தார். அவன் கண்கள் ஏறிட்டு தெளிவாய் பார்க்கும்படிக்கு இந்த நாளிலே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கண்கள் தெளிவாய் காண வேண்டியதை காணும்படி கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆண்டவர் நம்மை அவருடைய சமூகத்தில் கொண்டு வந்ததே அதற்கு தான். ஏசாயா 40வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். சாரி, எசேக்கியேல் 40வது அதிகாரம் 1 முதல். ஏற்கனவே ஒரு விசை இந்த வார்த்தையை கொண்டு ஆவியானவர் நம் மத்தியிலே பேசியிருந்தாலும் இன்று இது தேவைப்படுகிறதுனால இந்த வசனத்தை சொல்லுகிறேன். 1 முதல் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் தெரியும், அவருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. அவர் என்னை நகரத்துக்கு கொண்டு போகிறார். அந்த நகரம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்றால் அது அழிக்கப்பட்டு 14 வருஷம் ஆயிற்று. அப்ப அந்த நகரம் எப்படிதான் இருக்கு? அழிக்கப்பட்டு 14 வருஷமா எப்படிதான் இருக்கு? பாழாய்தான் இருக்கு. ஆண்டவருடைய கரம் என் மேல் இருக்கிறது. நம்ம லைஃப்ல பல காரியங்கள் ஒவ்வொரு வருஷமும் பார்க்கிறோம். ஒவ்வொரு வருஷம், இந்த வருஷம் என்ன ஆண்டு? ஜெயத்தின் ஆண்டு. ஐயோ ஆகஸ்ட் முடிய போகுது, எல்லாம் முடிய போகுது. 14 years, 14 வருஷம், 14 வருஷமா பாழாய் தான் கிடக்குது. ஆனாலும் கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. ரெண்டாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, தேவ தரிசனங்களில் என்னை கொண்டு போனார். அவன் ஒரு தேவ பிள்ளைய முதல்ல எப்படி காட்டி கொடுப்பார் தெரியுமா? தரிசனத்துல காட்டி கொடுப்பார். ஆவிக்குரிய கண்களை காட்டி கொடுப்பார். அவன் தரிசனத்துல கொண்டு போனார். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மாம்ச கண்ணுல அது எப்படி இருக்குதுன்னா அது பாழாய் கிடக்கிறது. ஆனா இப்ப தரிசனத்துல கொண்டு போய் என்ன காட்டி கொடுக்கிறார் என்றால், என்னை மக உயரமான ஒரு மலையின் மேல் நிறுத்தி அதின் மேல், எதின் மேல, அதின் மேல் தெற்காக ஒரு நகரம் கட்டி இருக்கிறது போல காணப்பட்டது.
மாம்ச கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, 14 வருஷம் 14 வருஷம் இது பாழாய் கிடக்கிறது. ஆனா என் மேல கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டது எதற்கு தெரியுமா? பாழானதை காண்பிக்கிறதற்கல்ல, அதின் மேல, அதின் மேல, இந்த பாழ 14 வருஷம் பாழானவன் மேல கர்த்தர் ஒரு நகரத்தை விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி கர்த்தர் காண்பிக்கிறார். நீங்க விசுவாசித்தால் எஸ் 14 வருஷம். ஆமே, எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ இது கடந்து போறவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, இது பாழாயிட்டு. ஆனா கர்த்தர் அதை எப்படி சொல்ல வைப்பார் தெரியுமா? கடந்து போகிற பார்வைக்கு பாழானதுக்கு பதிலாக. அப்படித்தானே இருக்கிறது. எசேக்கியேல் 36வது அதிகாரம். இந்த சாப்டர் இன்னும் முடியல, ஆனா 36வது அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதனுடைய 34 முதல் பார்த்தீர்கள் என்றால், பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததுக்கு பதிலாக. எல்லாரும் இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு டிக்ளேர் பண்ண போறோம். எல்லாரும் சத்தமா இந்த வசனத்தை இப்ப டிஸ்ப்ளே பண்ணுவாங்க. நீங்க பைபிளை பார்க்கணும், பைபிளை பாருங்க. ஒருவேளை பைபிள் கையில இல்லைன்னா, இல்ல எழுதிட்டு இருக்கிறீங்கன்னா ஸ்கிரீனை பார்த்து ஆமென் ரேமாவாக, ஆமென் விசுவாச அறிக்கையாக இதை பிரகடனம் பண்ண போகிறோம். சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததுக்கு பதிலாக பயிரிடப்படும். அந்த மூணு வார்த்தையை சத்தமா மறுபடியும் சொல்லுங்க. பாழாய் கிடந்ததற்கு பதிலாக. இன்னும் இன்னும் சத்தமாய், பாழாய் கிடந்ததற்கு பதிலாக. விசுவாசத்தோடு சத்தமா ஆமென். இது மற்றவங்க எல்லாரும் பார்க்கிறதுக்கு முன்னாடி எசேக்கியேலே இதை நீ தரிசனத்துல பார்க்கணும். மற்றவங்க எல்லாம் நீ நாளைக்கு பார்ப்பாங்க, ஆனா சபையை இன்னைக்கு நீ அதை பார்க்கிற, இன்னைக்கு நீ அதை பார்க்கிற. இன்னைக்கு கர்த்தர் உன் ஆவிக்குரிய கண்களை திறந்து, ஓ ஜீசஸ் ராபா காமா ரிப்ராச்சனரா, ஓ ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ். நீ தேவ தரிசனத்துல பார்க்கணும். நீ தேவ தரிசனத்துல இன்னைக்கு பார்க்கிற. உன் பிள்ளைங்க வாழ்ந்திருக்கிறது இன்னைக்கு பாரு. உன் பிள்ளை ஜெயிக்கிறத பாரு. உன் நுகம் நீக்கப்படுறத பாரு. விழுந்து போனவன் கூடாரம் திரும்ப திரும்ப வர்ஷிப் பண்ணுங்க. யாரும் சும்மா இருக்க கூடாது. கர்த்தர் கண்களை திறக்கிறார், கண்களை திறக்கிறார்.
விடாதீங்க, விடாதீங்க. உன் படகு நிரம்புறத பாரு. உன் தொழில் ஆசீர்வதிக்கப்படுறத பாரு. உன் கூடாரத்தில் ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்கறத பாரு. மணவாளனின் சத்தம் கேட்கறத பாரு. ஓ ஜீசஸ், ஜீசஸ். ரதனமம்ரே சந்தனலரே ரிப்ரமமலரே. ஹல்லேலூயா. കാണുന്നു ഞാൻ വിശ്വാസത്താൽ എൻ മുൻപിൽ ചെങ്കടൽ. ஆமே, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். ஆமே. அவங்க எல்லாம் நாளைக்கு பார்க்க போறாங்க. ஆனா எசேக்கியேல் என்னைக்கு நீ பார்க்கணும், நீ தேவ தரிசனத்துல பார்க்கணும். அதுக்குதான் என் கையை நான் உன் மேல வச்சிருக்கிறேன். எல்லாரும் பெருமழையின் சத்தத்தை கேட்க போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எலியாவை நீ கேட்கணும். நீ தான் முதல்ல கேட்கணும். நீயே கேட்கலனா, நீயே பார்க்கலனா, இவ்வளவு நாள் உபவாசிக்கிற நீயே பார்க்கலனா. ஹல்லேலூயா, ஆமென். பாடுவோமா இந்த பாடலை? കാണുന്നു ഞാൻ വിശ്വാസത്താൽ, எஸ், என் முன்பில் செங்கடல் ரெண்டாകുന്നു, കാണുന്നു ഞാൻ. எஸ், ஆமென். കാണാത്ത കാര്യങ്ങൾ കൺമുൻപിൽ എന്ന പോൽ വിശ്വസിച്ചിടുന്നു എൻ കർത്താവേ. ഓരലബ ശന്തര ബലബര. ആമേൻ, ഹല്ലേലൂയ. കാണുന്നു ഞാൻ. ആമേൻ. രണ്ടാകുന്നു, കാണുന്നു ഞാൻ. சொல்லுங்க, 4 நாளாயாலும் நாற்றம் வச்சாலும், 4 நாளாயாலும் நாற்றம் வச்சாலும் கல்லற முன்பில் கர்த்தன் வரும். 4 நாளாயாலும். ஓரபலபதடரா. Yes Lord. ஆமென். വിശ്വസിച്ചാൽ നീ മഹത്വം കാണും. സാത്താന്റെ உன்னை பாழாக்கினவனை கர்த்தர் பாழாக்குகிறார். உன்னையோ பயிர் நிலமாக்குகிறார். ஓ ரபலபதடரபா சந்தனரே. ஆமென். കാണുന്നു ഞാൻ വിശ്വാസത്താൽ എൻ മുൻപിൽ ചെങ്കടൽ.
ஆமென். காணாத காரியங்கள், காணாத காரியங்கள் Glory. விசுவசிச்சிடுന്നു. ഓരബലബദടരേ റീബ ഹന്ത രഗട ഏരബലബരബദടരബ ഓരബലമശേരേ ബംബ്രോ ധനരേ. കാണുന്നു ഞാൻ വിശ്വാസത്താൽ എൻ മുൻപിൽ ചെങ്കടൽ. ആമേൻ. Glory. Jesus. Hallelujah. நல்ல கரங்களை தட்டி எஸ் எஸ். தேவ தரிசனங்களிலே உனக்கு காட்டி தாரா. உன் குடும்பத்துல ஸ்தோத்திர சத்தம், ஆடல் பாடல் சத்தம், துதியின் சத்தம், சாட்சியின் சத்தம் கேட்கிறது. நீ பார்க்கிற, கர்த்தர் உன்னை பார்க்க வைக்கிறார். Jesus, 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 Jesus. Amen, amen, amen. Hallelujah, hallelujah, hallelujah. ஆண்டவர் அவங்கள பார்க்க வைங்க, இவங்க பார்க்கட்டும், அவங்க பார்க்கட்டும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற வார்த்தை, முதல்ல இதை நீ தரிசனத்துல பாரு. உன்னை நான் கொண்டு வந்தது சும்மா அல்ல. இதை நீ பாரு, இதை நீ தரிசனத்துல பாரு. நீ முதல்ல பாரு, இப்பவே பாரு. ஹalleluya. கடந்து போகிற யாவருக்கும் அவங்க ரெண்டாவது அவங்கள நான் பார்க்க வைப்பேன். நீ தரிசனத்துல பார்க்கும் போதும் வெளியேந்து பார்க்கிறவங்களுக்கு நீ பாழாக்கப்பட்டதாய் தான் தெரியும். ஒரு கையளவு மேகம் கூட எழும்பல. ஆனா சொல்றான், பெருமழை இரைச்சல் கேட்க. அந்த எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன் கேட்க வச்சார்ல. பார்க்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் இது பாழாக்கப்பட்டது, இது பாழாக்கப்பட்டது. ஆண்டவர் எப்படி கொண்டு வரார் தெரியுமா? கடந்து போகிற யாவருக்கும் 35, 36, 35 பாழாய் கிடந்த இத்தேசம். எல்லாரும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்றென்றும் அவாந்திரமும் பாழும் நிர்மூலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். பார்க்கிறவன் நாளைக்கு சொல்லுவான். இன்னைக்கு சொல்றான் இந்த தேசம் பாழாயிட்டுன்னு, நாளைக்கு சொல்லுவான் இது ஏதேன் என்று. Glory! Glory!
அடுத்த வசனம் 36ல கர்த்தர் யார் என்று தம்மை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றியுள்ள, எல்லாரும் சொல்லுங்க, உங்களை சுற்றியுள்ள, உங்களை, நீ அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகணும்னு நினைச்ச முடியல, நீ அந்த ஊரே வேண்டாம் நினைச்ச, இல்ல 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 இல்ல, உங்களை சுற்றியுள்ள ஆர்ப்பரி சபையே, உங்களை சுற்றியுள்ள, உங்களை சுற்றியுள்ள மீதியான ஜாதிகள் என்னதுன்னு அர்த்தம்? சிலரை ஆண்டவர் எடுத்துட்டார், சிலரை வெளியே கொண்டு போயிட்டார், சிலரை வச்சிருக்கிறார். அவங்க அறியணும், அவங்க அறியணும். அவர் யார் தெரியுமாப்பா? பாழானதை பயிர் நிலமா எப்படி சொல்ற? இதோ பாரு, இதோ என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார். ஜீசஸ், ஜீசஸ். வார்ஷிப் பண்ணுங்க, வார்ஷிப் பண்ணுங்க. ஆமென். കാണുന്നു ഞാൻ വിശ്വാസത്താൽ என் முன்பில் செங்கடல். நீ இத தரிசனத்துல பார்க்கணும், இன்னைக்கு இத பார்க்கணும், இத பார்க்கணும். Glory, glory. ஆமென், glory. കാണാത്ത കാര്യങ്ങൾ വിശ്വസിച്ചിടുന്നു എൻ കർത്താവേ. കാണാത്ത ഓ ரப கம சத்தனம விரேதனரே. ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஆமென். எல்லா நிலையில இருக்கிறவங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஊழியம் செய்யறவங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க மேல இருக்கிற அழைப்பை கூட அநேகர் கொஸ்டின் பண்ணாங்க. விசுவாச கண்ணுல பாருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு, உங்களை கொண்டு, உங்களை கொண்டு மோசே கொண்டு செய்தது போல கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிறதை விசுவாச கண்ணுல பார்த்து ஆர்ப்பரியுங்கள். Glory.